வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். COLLEGE TRB TAMIL LANGUAGE மற்றும் GK with current affairs வினா விடை விளக்கம். வினாவிற்கு ஏற்ற விடையளியுங்கள். வினா எண் 1. எபிரேயம், கிரேக்கம், வடமொழி ஆகிய மூன்று உலக இலக்கிய மொழிகளில் தமிழ்ச் சொற்கள் கலந்திருக்கின்றன என்று கூறியவர்? A. Max Muller, B. Caldwell, C. Karl Pearson, D. Rhys Davids. வினா எண் 2. தலைவி ஆயக்கூட்டத்துடன் புனலாடியதும் பூக்கொய்ததும் நெஞ்சையல்லும் ஓவியமாக தீட்டப்பெற்றுள்ள நூல்? ஏ. குறிஞ்சிப்பாட்டு, பி. முல்லைப்பாட்டு, சி. குறுந்தொகை, டி. நற்றிணை. வினா எண் 3. தொண்டரடி பொடியாழ்வார் தம் திருப்பள்ளி எழுச்சியில் கலம்பகம் என்ற சொல்லை எந்த பொருளில் ஆண்டுள்ளார்? ஏ. அடிவரவு, பி. கலவை, சி. மதங்கு, டி. புயவகுப்பு. வினா எண் 4. வில்லி பாரதத்தில் காணப்படும் ஒன்பதாவது பருவம்? ஏ. சல்லிய பருவம், பி. சௌப்திக பருவம், சி. கண்ணப்பருவம், டி. துரோணப்பருவம். வினா எண் 5. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை சிறையில் இருக்கும்போது எழுதிய நூல்? ஏ. அவனும் அவளும், பி. மலைக்கள்ளன், சி. என் கதை, டி. சங்கொலி. வினா எண் 6. சுஜாதா இயற்றிய நைலான் கயிறு என்னும் தொடர்கதை எந்த இதழில் வெளிவந்தது? ஏ. ஆனந்த விகடன், பி. கல்கி, சி. கணையாழி, டி. குமுதம். வினா எண் 7. ப. சிவகாமி தலித் இலக்கியத்திற்கு முன்னோடியாக எவரை குறிப்பிடுகிறார்? ஏ. நாயன்மார்கள், பி. ஆழ்வார்கள், சி. சித்தர்கள், டி. அகோரிகள். வினா எண் 8. சிற்பி பாலசுப்பிரமணியனின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற ஒரு கிராமத்து நதி ஒரு ஏ. சுயசரிதை நூல், பி. சிறுகதை தொகுப்பு, சி. கவிதை தொகுப்பு, டி. மொழிபெயர்ப்பு நூல். வினா எண் 9. கம்பரால் குருகைநாதன் என்றழைக்கப்பட்ட ஆழ்வார்? A. Madhurakavi Alvar, B. Nammalvar, C. Thirumazhisai Alvar, D. Periyazhwar. வினா எண் 10. டேஸ் கவிதை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை போன்றது. உரைநடை அதற்கு எழுந்த வியாக்கியானத்தை போன்றது. A. Nanjil Nadan, B. Bharathiyar, C. Kavimani, D. Suratha.
வினாயன் 11. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நாளை எங்கள் பள்ளிக்கு வருகிறார் என்பது? ஏ திணை வலுவமைதி, பி இட வலுவமைதி, சி கால வலுவமைதி, டி மரபு வலுவமைதி. வினாயன் 12. முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும் இக்குறட்பா எந்த அதிகாரத்தில் காணப்படுகிறது? ஏ ஆள்வினை உடைமை, பி ஊக்கமுடைமை, சி அறிவுடைமை, டி வினை தூய்மை. வினாயன் 13. ஆலத்து மேலே குவளை குளத்துல வாலி நெடிய குரங்கு இப்பாடலில் காணப்படும் பொருள்கோள் என்ன? ஏ நேர்நிரல் நிறைப்பொருள், பி கொண்டுகோட்டு பொருள், சி ஆற்று நீர் பொருள்கோள், டி எதுவும் இல்லை. வினாயன் 14. ஈரசைச்சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் பயின்று வரும் பா. ஏ வெண்பா, பி ஆசிரியப்பா, சி கலிப்பா, டி வஞ்சிப்பா. வினாயன் 15. நெட்டிலை என்னும் சொல்லிற்குரிய புணர்ச்சி விதிகளை தேர்வு செய்க. ஏ ஈறுபோதல் தன்னிற்றுரித்தல், பி ஈறுபோதல் இனமிகல், சி ஈறுபோதல் இணையவும், டி எதுவும் இல்லை. வினாயன் 16. கின்று என்ற காலம் காட்டும் இடைநிலை முதன் முதலில் எந்நூலில் காணப்படுகிறது? ஏ கலித்தொகை, பி பரிபாடல், சி ஐங்குறுநூறு, டி பதிற்றுப்பத்து. வினாயன் 17. தாயோடு அறுசுவை போம் தந்தையோடு கல்வி போம் என்று பாடியவர்? A Thirumoolar, B Pisiranthaiyar, C Thiruvalluvar, D Avvaiyar. வினாயன் 18. ஆணும் பெண்ணும் தம் இடுப்பில் கையை வைத்து கொண்டு முன்னும் பின்னும் சாய்ந்து ஆடும் ஆட்டம். ஏ ஆட்சியர் கூத்து, பி குரவை கூத்து, சி துணங்கை கூத்து, டி பரியாடல் கூத்து. வினாயன் 19. நந்தவனத்தில் ஓர் ஆண்டி என்ற பாடலை பாடிய சித்தர்? ஏ இடைக்காட்டு சித்தர், பி அகப்பேய் சித்தர், சி கடுவெளி சித்தர், டி குதம்பை சித்தர். வினாயன் 20. மரங்களில் நான் ஏழை, எனக்கு வைத்த பெயர் வாழை என்று புதுக்கவிதை படித்தவர்? ஏ நா காமராசன், பி மு மேத்தா, சி வைரமுத்து, டி இன்குலாப். வினாயன் 21. வாழ்வியல் நிகழ்வுகளின் தொகுப்பு பார்வையாக உரைநடையில் எழுதப்படுவது? ஏ சிறுகதை, பி நாடகம், சி புதினம், டி கட்டுரை. வினாயன் 22. இயக்குனரும் ஒளி ஓவியருமான தங்கர் பச்சான் அழகி என்ற திரைப்படத்தை எந்த சிறுகதையை அடிப்படையாக கொண்டு படமாக்கினார்? ஏ தலைகீழ் விகிதங்கள், பி கல்வெட்டு, சி வெயிலோடு போய், டி பூ. வினாயன் 23. வல்லின மிகாயிடம் உதாரணம் தருக. ஏ பெயரெச்சம், பி உவமைத்தொகை, சி சுட்டுத்திரிபு, டி வன்தொடர் கூற்றியலுகரம்.
வினா எண் 24. ஒரு பாடலின் இறுதிச் சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி அடுத்த பாடலின் முதல் சீர் அல்லது அடியின் முதலில் வருவது பாடப்படுவது ஏ இயைபு, பி அந்தாதி, சி எதுகை, டி மோனை. வினா எண் 25. உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது ஏ வேற்றுமை அணி, பி பிரிது மொழிதல் அணி, சி உருவக அணி, டி உயர்வு நவிற்சி அணி. வினா எண் 26. தமிழகத்தைச் சேர்ந்த கவிதா செல்வராஜ் தற்போது தியான் சந்த் வாழ்நாள் சாதனையாளர் விருது எந்த விளையாட்டிற்காக பெற்றார்? ஏ மல்யுத்தம், பி கபடி, சி துப்பாக்கி சுடுதல், டி வில்வித்தை. வினா எண் 27. சர்வதேச பாலின சமத்துவ பரிசை வழங்குகிற நாடு எது? A Sweden, B Finland, C Norway, D Brazil. வினா எண் 28. பொது விநியோக திட்டத்தின் மூலம் எந்த பெயரில் ஒரு கிலோ அரிசியை 25க்கு விற்க மத்திய அரசு சமீபத்தில் முடிவு செய்தது? A Namo, B Bharat, C Annapurna, D Swadeshi. வினா எண் 29. தென் மாநிலங்களில் இயக்கப்பட்ட முதல் வந்தே பாரத் ரயில் எந்த இரு நகரங்களுக்கு இடையே பயணித்தது? A Chennai Bengaluru, B Chennai Mysuru, C Chennai Madurai, D Chennai Kovai. வினா எண் 30. ஜம்மு காஷ்மீரில் எந்த ஆற்றின் மீது புனல் மின் உற்பத்தி திட்டம் கொண்டு வரப்பட்டது? ஏ செனாப் ஆறு, பி சட்லஜ் ஆறு, சி பியாஸ் ஆறு, டி சிந்து ஆறு. வினா எண் 31. அண்மையில் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட கர்பூரி தாக்கூர் கீழ்காணும் எந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தார்? A Jharkhand, B Bihar, C Uttar Pradesh, D Odisha. வினா எண் 32. மைக்கோசா என்றால் என்ன? ஏ படரும் தாவரம், பி பூக்கும் தாவரம், சி ஆக்கிரமிப்பு தாவரம், டி பூவாத தாவரம். வினா எண் 33. கயிறு பிணி குளிசி ஓலை கொண்டார் என்ற மருதன் இள நாகனாரின் அகநானூற்று பாடல் குறிப்பிடும் செய்தி: ஏ திருமண முறை, பி குடவோலை முறை, சி வாணிப முறை, டி சேரர் தாய முறை. வினா எண் 34. முதலமைச்சர் கிராமின் சோலார் தெரு விளக்கு திட்டத்துடன் தொடர்புடைய மாநிலம் எது? A Bihar, B Jharkhand, C Odisha, D Madhya Pradesh. வினா எண் 35. அல்வோரா என்னும் வெப்பமண்டல சூறாவளியுடன் தொடர்புடைய பகுதி எது? A Ethiopia, B Lebanon, C Madagascar, D Congo. வினா எண் 36. டாக்டர் ராதாகிருஷ்ணன் குழுவானது பின்வரும் எந்த சமூக சீர்திருத்தத்துடன் தொடர்புடையது? ஏ வேளாண் சீர்திருத்தங்கள், பி கல்வி சீர்திருத்தங்கள், சி வரி சீர்திருத்தங்கள், டி வங்கி சீர்திருத்தங்கள். வினா எண் 37. இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையான ராம்சார் தலங்களை கொண்டுள்ள மாநிலம் எது? A Tamil Nadu, B Kerala, C Odisha, D Karnataka.
வினா எண் 38. சென்னையில் நடந்த 2023 கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளின் பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை பிடித்த மாநிலம் எது? A Tamil Nadu, B Maharashtra, C Gujarat, D Uttar Pradesh. வினா எண் 39. கோதுமை பயிரில் ஏற்படும் கோதுமை எரிபந்த நோயானது பின்வற்றில் எதனால் ஏற்படுகின்றது? ஏ பூஞ்சை, B bacteria, C virus, D அனைத்தும் சரி. வினா எண் 40. டஸ்டட் அப்பல்லோ என்பது பின்வரும் எந்த இனத்தைச் சேர்ந்ததாகும்? ஏ நெப்பந்தஸ், பி வண்ணத்துப்பூச்சி, சி கஸ்குட்டா, டி சிலந்தி. வினா எண் 41. இந்தியாவில் ஒரே நேரத்தில் பல தேர்தல்கள் நடத்துவது குறித்து ஆராய அமைக்கப்பட்ட குழுவின் தலைவர் யார்? A Laxmikant Mishra, B Baburam Nishad, C Yashpal Sharma, D Ramnath Kovind. வினா எண் 42. இந்தியாவில் தேர்தல் பத்திரங்களை வெளியிடும் வங்கி எது? ஏ கனரா வங்கி, பி பஞ்சாப் நேஷனல் வங்கி, சி பாரத மாநில வங்கி, டி இந்தியன் வங்கி. வினா எண் 43. எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் தமிழ்நாட்டு பெண் யார்? A Pechiammal, B Muthamizh Selvi, C Bhanumathi, D Kayalvizhi Murugan. வினா எண் 44. கிளென்மாக்கால் அண்மையில் இந்திய சந்தையில் அறிமுகப்படுத்தப்பட்ட உயிர் மாதிரி நீரிழிவு நோய் எதிர்ப்பு மருந்தின் பெயர் என்ன? A Insugen, B Liraglutide, C Glucophage, D Janugliptin 5. வினா எண் 45. தமிழ்நாட்டில் முதன்முறையாக இதயம் காப்போம் திட்டம் எங்கு தொடங்கப்பட்டது? A Chennai, B Madurai, C Kovai, D Tirunelveli. வினா எண் 46. வங்காள விரிகுடாவில் கிருஷ்ணா கோதாவரி படுகை ஆழ்கடல் திட்டத்தை செயல்படுத்துகிற நிறுவனம் எது? ஏ ரிலையன்ஸ் நிறுவனம், பி இந்தியன் எண்ணெய் நிறுவனம், சி பாரத் பெட்ரோலியம், டி எண்ணெய் இயற்கை எரிவாயு நிறுவனம். வினா எண் 47. தொடர்ந்து ஏழாவது ஆண்டாக இந்தியாவின் தூய்மையான நகரமாக முதலிடம் பெற்ற நகரம் எது? A Indore, B Shimla, C Mumbai, D Bengaluru. வினா எண் 48. லித்தியம் ஆய்வு மற்றும் சுரங்க பணிக்காக கீழ்காணும் எந்த நாட்டுடன் இந்தியா ஒப்பந்தம் பெற்றுள்ளது? A Australia, B Russia, C Iran, D Argentina. வினா எண் 49. இந்தியர்களுக்கு இந்தியாவிற்குள் எந்த பகுதியிலும் வசிக்கவும் குடியேறவும் உரிமையளிக்கவும் அரசியலமைப்பின் பிரிவு? ஏ பிரிவு 19 sub clause 1 sub clause A, B பிரிவு 19(1)(b), பிரிவு 19(1) சப் கிளாஸ் இ, டி பிரிவு 19(1) சப் கிளாஸ் எஃப். வினா எண் 50. நான் தான் அவுரங்கசீப் என்ற தமிழ் புதினத்தை எழுதியவர் யார்? A Charu Nivedita, B Devi Bharathi, C Nandini Krishnan, D Ambai.
வினாவிற்கேற்ற விடையளியுங்கள். விடைக்குறிப்பு விரைவில் வெளியிடப்படும். Paper 1 section A Tamil language மற்றும் GK with current affairs பாடத்தில் 50க்கு 50 எடுக்க வேண்டுமா? வள்ளுவர் வாசகர் வட்ட நேரலை இணைய வழி வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். நீங்களும் கல்லூரி உதவி பேராசிரியராகலாம். வள்ளுவர் வாசகர் வட்டம் உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும். For admission contact 9025420905. வணக்கம்.